வாழ்வோம் வாழி. இப்போ வாழ்க்கையில ஞானம் எப்படி தேவைப்படுகிறது? உங்கள் சந்தோஷத்திற்கு, உங்கள் அமைதிக்கு, உங்கள் நிம்மதிக்கு, உங்கள் வெற்றிக்கு ஞானம் இருந்தால் மட்டும்தான் பயன்படும். ஞானம் இல்லைன்னா எந்த வெற்றியும் கூட உங்களுக்கு பயன்படும். ஆமா, இல்ல யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தினுடைய ஆரம்பத்தையும் முடிவையும் நீங்கள் நினைத்தால் ஞானத்துல இருக்கீங்கன்னு நான் ஒரு வேலை ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கிறத மட்டும் பார்க்க கூடாது. ஆர்டர் கிடைக்குது, ஆஹா எனக்கு இந்த ஆர்டர் பெரிய ஆர்டர், இது மட்டும் கிடைச்சிச்சுன்னா எனக்கு ஒரு ஃபைவ் சி இதுல நிக்கும். ஏன்னா பில்டிங் கட்டுறது, பில்டிங் கட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குது, இவனுக்கு கிடைச்சிருது. இதை நான் பண்ணிட்டேன்னா எனக்கு ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் கிடைக்கும், அது இல்லாம ஒரு ஃபைவ் சி எனக்கு லாபம் நிற்கும். It's good. முதல்ல ஆரம்பத்திலேயே நீ நினைச்சது சரிதான், பட் இது ஞானமின்மை. ஏன்னா ஒரு பிசினஸ் கிடைச்சிருக்கு, சந்தோஷப்படக்கூடாதா? ஆஹ் எனக்கு இவ்வளவு லாபம் வாங்க ஒரு மனக்கணக்கிலே போட்டான். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இவ்வளவு, அதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இவ்வளவு எல்லாம் கொடுத்துட்டு மிச்சம் நமக்கு ப்ராஃபிட், பக்கா ப்ராஃபிட். ஏன்னா அவன் செலவு பண்றது ஒரு ஒரு அமௌண்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்னா அவன் விற்கிறது இருபத்தஞ்சு லட்ச ரூபான்னா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி கணக்கு போட்டான். சோ எனக்கு இதுல வந்து ஒரு ஃபைவ் சி நிச்சயமாக எனக்கு லாபம் இருக்குது. ஆனால் இது ஞானமின்மை. லாபத்தை எப்பொழுது பார்க்க வேண்டும் என்றால் முடிந்து மிச்சம் கையில் இருக்கும் போது பார்க்க. அதுதான் புத்திசாலித்தனம். எவ்வளவு லாபம் கிடைக்கும்னு கேட்டா தெரியாதுப்பா, முடிச்சுக்குவோம் முடிச்சுக்குவோம். ஏன்னா காலச்சூழல். நீ ஆரம்பிக்கும் போது ஒரு கவர்மெண்ட் இருக்கும், பெர்மிஷன்ஸ் எல்லாம் ஈஸியா இருக்கும். நீ அப்ப என்ன நினைச்சிருப்ப? ஆஹ் இது வந்து பெர்மிஷன் ஈஸியா வாங்கிடலாம், கார்பரேஷன் பெர்மிஷன் வாங்கிடலாம் இல்லையா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வாங்கிடலாம், சர்வே டிபார்ட்மெண்ட்ல வாங்கிடலாம், எல்லாம் கரெக்ட் தான். கவர்மெண்ட் பாலிசி மாறிட்டு, கவர்மெண்டே மாறிட்டு, எலெக்ஷன் வந்தது, வேற கவர்மெண்ட் வந்தது, வந்தோன்னா ஸ்டாப் பண்ணிட்டான், நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டான். What about you? என்ன ஆகும்? பேங்க் லோன் வாங்கிட்ட, அன்னையிலிருந்து வட்டி பேங்காரன் விடுவானா? நான் கட்டலைன்னு சொன்னாலோ கவர்மெண்ட் நிறுத்திட்டேன்னு சொன்னாலோ, சார் பணம் கொடுத்தாச்சு சார், திருப்பி கட்டுங்க வட்டியோடம். எங்க போவீங்க? சூசைட் பண்ணவங்க நிறைய இருக்கிறாங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன்ல இறங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம நிறைய நினைக்கிறோம், பார்த்துக்கிட்டு பாரு எப்படி இருந்தான், கீழே கிடந்தான், ரெண்டு வீடு கட்டி வியாபாரம் பண்ணா வந்துட்டான், எங்கேயோ போயிட்டான். உடனே நமக்கும் ஆசை வரும், நம்மளும் பில்டிங்ல இறங்கலாமே. எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் அதுல இருக்குது, எவ்வளவு நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்குது. ஒவ்வொரு இடத்துலயும் கூட இருக்கிறவனே, கூட இருக்க பார்ட்னரே முதல் எனக்கு ஒண்ணும் வேண்டாம்பா. அப்புறம் இதுல லாபம் வருதுன்னு வந்த உடனே அவன் தான் முதல் ஓனர் மாதிரி வெளியில பேச ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்பி பணம் தரவன் யோசிப்பான், சார் நீங்க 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 அவரு நான் ப்ரொப்ரைட்டர்ங்கிறாரு, இல்ல சார் நான் தான், இல்ல அவரு நான் எல்லாம் சொன்னேன். இப்ப அதை கூப்பிட்டு நான் கேட்போம், கைன்னு கேட்டா அவன் சொல்லுவானா உண்மைய? அன்னைக்கு நான் சொன்னேன் எனக்கும் வேணும். அப்ப அவனுக்கு கொடுக்கணும், கணக்கு சொல்லணும்னா இவ்வளவு ஸ்டைல் பண்ண முடியாது, அங்கேயே நின்னுரும் தொழில் நின்று. நீங்க எதை கணக்கு போட்டீங்கன்னா எல்லாம் முடிச்சு கீயை கொடுக்கறத கணக்குல வச்சிருந்தீங்க. ஐம்பது பிளாட்டும் வித்துட்டு ஐம்பதுக்கும் ஆள் வந்துட்டு கட்டி ஆள் ஆள்ட்டு கீ கொடுக்குறோம். நம்ம கையில அஞ்சு அஞ்சு கோடி ரூபா பேங்க் பேலன்ஸ் நமக்கு நிக்குது. இது நமக்கு தான், இதை வச்சு அடுத்த பிசினஸ் போகலாம்னு நினைப்பீங்க. ஒரு ஸ்டெப் மதுரையில ஒருவர் அப்படித்தான், பேங்க் மேனேஜர், நல்ல மனுஷன் தான். மதுரையில கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் பில்டிங் எல்லாம் பண்ணி வித்துக்கிட்டு இருந்தார். ஓடிச்சு, லாபம் வந்தது. ஒருத்தர் சொன்னா, சார் சென்னையில நல்ல விலை போகும் சார், மதுரையை விட அது. நீங்க அங்க வந்து ஏக்கர் கணக்குல வாங்கிட்டு அங்க பண்ணினீங்கன்னா போதும். கிரவுண்ட் வாங்குறதை விட்டுருங்க, ஏக்கர்ல வாங்கு. அப்பார்ட்மெண்ட் ஒரு நாற்பது மாடி போடுங்க, என்ன பணம் வரும் தெரியுமா? உங்களுக்கு தான் பேங்க் லிங்க் இருக்குது, பினான்ஸ் கிடைச்சிடும். யோசிச்சாரு, நமக்கு தான் அனுபவம் இருக்குதே, லேபர்ஸ் கையில இருக்கிறாங்க. ஏற்கனவே வாங்கின பில்டிங் விட்ட வாங்கினவங்க எல்லாம், அண்ணா மெட்ராஸ் எங்க சொந்தக்காரங்க நான் ஒண்ணு வித்துட்டாருன்னு எல்லாரும் ஓ கொடுத்தாங்க. It's good, correct. Madras வந்தாரு, இடம் பார்த்தாரு, இடம் வாங்கிட்டாரு, பில்டிங் கட்ட ஆரம்பிச்சாரு, பில்டிங் விற்க ஆரம்பிச்சாரு. நடந்துட்டே இருக்குது. பணம் குவிஞ்சாச்சு, லாபம்லாம் வந்தாச்சு, முடிகிற ஸ்டேஜ் கடைசியில ஃபைனல் டச் பண்ணி குடி வைக்கணும். ஒரு நாள் மூணு மணிக்கு இப்ப நாங்க இப்படி பேசிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு மாதிரி ஒரு அசைவு வந்தது. போர் பக்கத்துலதான் இந்த பில்டிங், பாய்க்கடை பக்கத்துல. அந்த பில்டிங் பதினோரு மாடியோ பன்னெண்டு மாடியோ பில்டிங். ஆஹ் பதினோரு மாடி பில்டிங் அப்படியே உள்ள போயிடுச்சு. உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தவன், பெயிண்டிங் அடிச்சு இருந்தவன் யாரையும் காணும்.
உள்ள வெளியில ஒண்ணுமே தெரியல, பில்டிங் தெரியல, எதை வச்சு தோண்டிட்டு இருக்குது, எப்படி இருக்கும் அதுக்கு? இன்னொரு பில்டிங் பக்கத்துல, அதுவும் ரெண்டு பில்டிங். லாபம் எங்க, வியாபாரம் எங்க? அறிவு இருக்கிறது, பணம் இருக்கிறது, வாங்க ஆள் இருக்கிறது. ஆனால் உங்களிடம் என்ன இல்லை? ஞானம் இல்லை. எப்படின்னா, நீ லேண்ட் எல்லாம் பார்த்த, அவர் மேல வந்த சார்ஜ் என்னன்னா, அந்த நிலம் இருக்குது இல்லையா, அது வந்து புதைக்குழி, நீர்நிலை நின்னது, அதை அப்படியே உள்ள அழுத்திட்டு போ. அவ சாயில் டெஸ்ட் பண்ணிருக்கணும், பண்ணிருப்பாங்க, சும்மா பேருக்கு பண்ணிருப்பாங்க. ஏன்னா இந்த பதினோரு மாடி பன்னெண்டு மாடி எல்லாம் கட்டுறோம்னு சொன்னா கீழேயே அந்த அளவு பார்க்கணும், அவ்வளவு செலவு பண்ணி எல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பக்கத்துல வீடு இருக்கத்தானே செய்யுது. அவன் ஒரு மாடி ரெண்டு மாடி வச்சிருப்பான், நீ கொடுக்கக்கூடிய அழுத்தம் இதுவே தப்பு. பக்கத்து வீடு நல்லா இருக்குது அதை மாதிரி நம்ம ஒன்னும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மண் பரப்பு வேற இருக்கும், உன் மண் பரப்பு. நீங்க நல்லா பார்க்கலாம், சில இடங்கள்ல ஒரே நிலமா தான் இருக்கும். ஒரு இடத்துல மண் வந்து கடல் மண் மாதிரி இருக்கும், ஒரு மண்ணுல களிமண் மாதிரி இருக்கும். நம்ம ஆசிரமத்திலே அதுதான் காஞ்சிபுரத்துல. அப்படி வெளியில பாக்குறதுலாம் ஒரு மாதிரி இருக்கும், உள்ள போனா நடுவுல இருக்கக்கூடிய இடம் எல்லாம் கடல் மண்ணு மாதிரி. நான் போய் ரொம்ப கோபம், அதுல உட்கார்ந்து இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். மீதி இடம்லாம் களிமண், ஒரே நிலப்பரப்பு. அப்ப இந்த மண்ணுல எல்லாம் ஒன்று கிடையாது. அம்மா ஒண்ணு கிடையாது, அப்பா ஒண்ணு கிடையாது. அம்மா குணம் வேற, அப்பா குணம் வேற. அவங்களுக்கு பிடிச்சது அவங்க சொல்லுவாங்க, இவங்களுக்கு பிடிச்சது இவங்க சொல்லுவாங்க. அம்மா சேர்த்து சொல்லிக்கலாம் அம்மா அப்பான்னு. அப்ப ஞானத்துல வந்து உங்க தெளிவு எங்க வர வேண்டும் என்றால், ஞானத்தினுடைய அந்த முழுமையை தெரிந்து கொள்ள வேண்டும், பூரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானத்தின் முழுமை எது? ஆதி அன்பு.